ஜோதிடருக்கு ஜோதிட ஜாதகம் வந்து அவங்க கொடுக்குற பலன்கள் மாறுபடுதே, அது எதனால?
வலைதளங்கள்லையோ அல்லது டிவி சம்மந்தப்பட்ட சேனல்களையோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்சோ நிறைய ஜோதிடர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அதில் நல்ல ஜோசியர் அப்படிங்கிறது நாலு ஜோசியரை நம்ம பார்க்கும் பொழுது, நாலு ஜோசியருடைய ஃபோன் நம்பர் உங்களுக்கு இருக்கும் பொழுது எந்த ஜோசியரை பார்க்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் கேட்கலாம்.
ஓ.
இந்த ஜோசியரை பார்க்கலாமா அல்லது இந்த ஜோசியர் பார்க்கலாமா, எந்த இடத்துல யாரை போய் ஜோசியம் பார்க்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் வந்து ஒரு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வமே காட்டும். நீங்கள் இந்த ஜோசியரை பார்க்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஏதாவது ஒரு சிறு அடையாளம் மூலமாக நிச்சயமாகவே காட்டும் அப்படிங்கிறது தான் உண்மை. என்னை சந்திக்க வருகிற நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகமே இல்லை, சுவாமியே இல்லை அப்படிங்கிற கருத்தில் இருந்து அவங்க கனவு மூலமாக இந்த மாதிரியான இவரை போய் சந்திக்கலாங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். அந்த மாதிரி ஒவ்வொருவருக்குமே கனவுல வந்து ஜோசியம் பார்க்க சொல்லி சொல்லாது. ஆனால் இருக்கிற ஜோசியரில் எந்த ஜோசியரை பார்க்கலாங்கிற ஒரு விஷயத்தை நினச்சி குலதெய்வத்தை நினச்சிங்க அப்படின்னா இந்த ஜோசியரை பார்க்கலாங்கிற விஷயத்தை உங்களுடைய குலதெய்வமே உங்களுடைய மனசில் காட்டும் அப்படிங்கிறத உண்மை.